ஏற்கனவே பல்லாண்டு காலம் தொடர்ச்சியாக அமெரிக்க தூதரகத்திற்கு முன்பாக பல ஆர்ப்பாட்டங்கள் என்பது நடைபெற்றிருக்கிறது. இவர்கள் எப்போதிருந்து அமெரிக்கா தூதரகத்திற்கு முன்பாக போராட்டம் நடத்தக்கூடாது என்கிற முடிவே அரசியல் கட்சிகளுக்கு தெரிவிக்கப்படாமல் தானடித்த மூப்பாக சென்னை மாநகர காவல்துறை இவ்வாறு முடிவு செய்திருப்பதும், மீறி ஆர்ப்பாட்டம் நடத்துபவர்களை காட்டுமிராண்டித்தனமான முறையில் தாக்குவது என்கிற ஒரு அணுகுமுறையை காவல்துறை மேற்கொண்டிருக்கிறது. ஆகவே இதற்கு ஒரு முடிவு கட்டக்கூடிய வகையில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக தலையிட்டு, ஏனென்றால் இப்போது அமெரிக்கா இப்போது இந்தியா, ரஷ்யா உட்பட பல்வேறு நாடுகளுக்கு 500% வரியை உயர்த்தப் போவதாக அவர் அறிவித்திருக்கிறார். அடுத்த வாரம் நடைபெற இருக்கக்கூடிய செனட் சபையில் அதற்கான மசோதாவை தாக்கல் செய்ய இருப்பதாக ஓரிரு நாட்களுக்கு முன்னால் அதிபர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். ஏற்கனவே 50% கூடுதல் வரி விதித்த காரணத்தினாலேயே திருப்பூர் போன்ற நகரங்களில் மட்டும் ஏறத்தாழ 10,000 கோடி ரூபாய்க்கு ஏற்றுமதியாக வேண்டிய பொருட்கள் என்பது மிகப்பெரிய இழப்புக்கு உள்ளாகி இருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாட்டில் ஜவுளி தொழில், தோல் தொழில், அதே மாதிரி கடல் உணவுகள் போன்றவற்றில் ஒரு கடுமையான பாதிப்பை அமெரிக்காவுடைய வரி விதிப்பு ஏற்கனவே ஏற்படுத்தியிருக்கிறது. இந்தியா போன்ற நாட்டை அடிபணிய வைக்க வேண்டும் என்பதற்காக அதிபர் ட்ரம்ப் இப்படி 500% வரியை உயர்த்துவது என்று அறிவித்திருப்பது என்பது தொழிலை அழிப்பது மட்டுமல்ல, தொழிலாளர்களுடைய வேலை வாய்ப்பை பறிப்பது, ஒட்டுமொத்த இந்திய பொருளாதாரத்தின் மீது ஒரு கொடூரமான தாக்குதலை அமெரிக்க ஏகாதிபத்தியம் தொடுத்திருக்கிறது. ஆகவே இவற்றையெல்லாம் எதிர்த்து தொடர்ச்சியாக அமெரிக்காவுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டிய கட்டாயம் என்பது ஏற்படும். அமெரிக்காவில் வெள்ளை மாளிகைக்கு முன்பாகவே ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கம் அனுமதிக்கிறது. நியூயார்க், வாஷிங்டன் போன்ற நகரங்களில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் நாள் முழுவதும் தெருவிலே போராட்டம் நடத்துகிறார்கள். ஆனால் சென்னையில் இருக்கக்கூடிய அமெரிக்க தூதரகத்துக்கு முன்பாக போராட்டம் நடத்தக்கூடாது என்று காவல்துறை சொல்வதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஏற்கவில்லை. ஆகவே அதற்கான அமெரிக்க தூதரகத்துக்கு அருகில் போராட்டம் நடத்துவதற்கு பொருத்தமான ஒரு இடத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக தலையிட்டு ஒதுக்கி தருவதற்கு முன்வர வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்றேன். அதே மாதிரி இந்த 5ஆம் தேதி போராட்டத்தில் ஈடுபட்ட, அதே மாதிரி 6ஆம் தேதி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர்கள் அதே போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அவர்கள் மீதும் காவல்துறை கொடூரமான அடக்குமுறையைத்தான் ஏவி இருக்கிறார்கள். ஆகவே தோழர்கள் மீது ஏறத்தாழ 137 தோழர்கள் மீது கடுமையான பல பிரிவுகளில் பொய் வழக்கை போட்டிருக்கிறார்கள்.
ஆகவே இந்த பொய் வழக்கை உடனடியாக ரத்து செய்வதற்கும் இப்படி அத்துமீறி நடந்து கொண்ட காவல்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கும் தமிழ்நாடு அரசு முன்வர வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நான் வற்புறுத்தி கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இந்த இந்தியாவுடைய பொருளாதாரத்தையும் தொழிலையும் தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரத்தையும் அளிக்கக்கூடிய வகையில் அல்லது இந்தியாவை தனக்கு அடிமைப்படுத்த வேண்டும் என்கிற கெட்ட நோக்கத்தோடு இப்போது அறிவித்திருக்கிற அந்த 500% வரி விதிப்பை கண்டித்து உடனடியாக இத்தகைய அறிவிப்புகளை திரும்ப வேண்டும் என்று வற்புறுத்தி தமிழ்நாட்டில் வரக்கூடிய 22ஆம் தேதி, ஜனவரி மாதம் 22ஆம் தேதி தமிழ்நாட்டுடைய முக்கியமான தொழில் கேந்திரங்களில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் அமெரிக்காவுடைய இந்த அடாவடித்தனத்துக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துவது என்று நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். சென்னை, கோவை, திருப்பூர், ஈரோடு, சேலம், கரூர், ஒசூர் ஆகிய 10 இடங்களில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது 22ஆம் தேதி நடைபெறும். இந்த இந்தியாவுடைய இறையாண்மையை பாதுகாப்பதற்காகவும் தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்கவும் நடக்கக்கூடிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பெரும்பகுதியான மக்கள் கலந்து கொண்டு பேராதரவு தர வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் நான் கேட்டுக்க விரும்புகிறேன். அதே மாதிரி இப்போது தமிழ்நாடு அரசாங்கம் தமிழர் திருநாளை ஒட்டி பொங்கல் பரிசு தொகுப்பை அறிவித்திருக்கிறார்கள். கடந்த 8ஆம் தேதி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதை துவக்கி வைத்திருக்கிறார்கள். இந்த அறிவிப்பை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வரவேற்கிறது. ஆனால் அதே நேரத்தில் கையடக்க கணினியின் மூலம் ஒவ்வொரு அட்டைதாரர் ஒரே நேரத்தில் பல பயனாளிகள் போய் ரேகை வைக்கிற என்ற போது அது இணைய இணைப்புல ஒரு மிகப்பெரிய சிரமம் ஏற்பட்டது. பல மணி நேரம் இருக்க வேண்டிய கட்டாயம் என்பது கடந்த காலத்தில் ஏற்பட்டது. ரெண்டாவது, அந்த அளவுக்கு இணைய இணைப்பை வலுப்படுத்துவதற்கு இந்த குறுகிய காலத்துக்குள் வலுப்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்குமான்னு தெரியாது. அதனால அந்தந்த குடும்ப அட்டைதாரர்கள் கையெழுத்து போட்டாலே வழங்கலாம் என்கிற முறையில் ஒரு மாறுதலை தமிழ்நாடு அரசாங்கம் கொண்டு வர வேண்டும். இல்லை என்று சொன்னால் இந்த பொங்கல் தொகுப்பை பெறுவதற்கே பல நாட்கள் பல மணி நேரம் காத்திருக்க வேண்டிய அந்த ஊழியர்களை கேட்டால் என்ன சொல்றாங்கன்னா, ஒவ்வொரு பயனாளிக்கும் குறைஞ்சபட்சம் 15 நிமிஷம் ஆகும்னு சொல்றாங்க. இந்த இணைய இணைப்பு ஒழுங்காக இல்லாதவங்க ஒவ்வொருத்தருக்கும் 15 நிமிஷம் ஆகும்னா ஒரு நாளைக்கு எத்தனை பேர் அப்போ கொடுக்க முடியும்? ஒரு 50 பேர் 60 பேர் என்பதுதான் ஒரு நாளைக்கு கொடுக்க முடியும். ஒரு ரேஷன் கார்டுன்றது 1000 1200 வரைக்கும் இருக்கு. அப்படின்னா அது பொங்கல் தொகுப்பு கூட கொடுத்து முடிக்க முடியாது என்கிற மாதிரி நிலைமை ஏற்படும். ஏற்கனவே டோக்கன் கொடுத்துட்றாங்க, வெரிஃபை பண்ணி தான் டோக்கன் கொடுக்குறாங்க. அது ரேகை வச்சு தான் வாங்கணுன்ற அவசியம் இல்லை, கையெழுத்து போட்டாலே கொடுக்கலாம் என்கிற முறையில் ஒரு வழிகாட்டலை தமிழ்நாடு அரசாங்கம் கொடுத்தால் அந்த பொதுமக்கள் விரைவாக அது பெறுவதற்கான வாய்ப்பு என்பது ஏற்படும் என்பதை இதை வந்து அரசு கவனத்தில் கொண்டு உரிய வழிகாட்டுதல்களை சம்பந்தப்பட்ட நுகர்பொருள் அந்த துறைக்கு வழங்க வேண்டும் என்று நான் வந்து கேட்டுக்க விரும்புகிறேன். அதாவது நீங்க கேட்கறதுனா கேளுங்க.
சார், ஐடி இடி தொடர்ந்து இப்போ அமலாக்கத்துறை இது சென்சார்ஷிப்பும் தொடர்ந்து இது கொடுக்குன்னு தமிழக முதல்வர் சொல்லியிருக்காரு சார். அதை பற்றி
அதாவது பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை தங்களுடைய எதிரிகளை பழிவாங்குவதற்கும் அல்லது தனக்கு எதிரானவர்களை தங்கள் அணிக்கு வளைத்துக் கொள்வதற்கும் சாம பேத தான தண்டம் என்று சொல்லக்கூடிய எல்லா விதமான வழிமுறைகளையும் அவர்கள் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். மிரட்டுறவங்களை மிரட்டுறது, அல்லது அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, மத்திய புலனாய்வுத்துறை போன்ற பல்வேறு துறைகளை பயன்படுத்தி மிரட்டி பணிய வைப்பது அல்லது வேறு வகையால் அவர்களை தங்களுக்குள் வளைத்துக் கொள்வது என்கிற ஒரு தந்திரத்தை அநேகமாக அவர்கள் பிஜேபி 2014 ஆட்சிக்கு வந்த காலத்திலிருந்து தொடர்ந்து இதை கடைபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். தன்னாட்சி அதிகாரம் பெற்ற தேர்தல் ஆணையத்தையும் தங்களுக்கு சாதகமாக வளைத்துக் கொள்வது என்கிற முறையில் தான் கடந்த பல ஆண்டுகளாக தேர்தல் ஆணையத்தை தவறான முறையில் பயன்படுத்தி பல மாநிலங்களில் அவர்கள் ஜனநாயகம் என்கிற பெயரில் ஒரு மோசடியான தேர்தல் எடுத்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கான ஏராளமான விவரங்கள் எல்லாம் ஏற்கனவே வந்திருக்கிறது. தேர்தல் ஆணையர் நியமனத்திலேயே விதிமுறைகளை மாற்றி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு பதிலாக ஆளுங்கட்சியை சார்ந்தவர்களே 2 பேர் இருக்கலாம் என்று கொண்டு வந்து பெரும்பான்மை என்கிற பெயரில் அவர்களுக்கு வேண்டிய நபர்களை தேர்தல் ஆணையர்களாக நியமித்துக் கொள்வது என்கிற நடைமுறையை இப்போது அவர்கள் கொண்டு வந்து விட்டார்கள். இப்போது கடைசியா மிச்சம் இருந்த ஒரே ஒரு விஷயம் இந்த தணிக்கை வாரியம் என்பது. இந்த தணிக்கை வாரியத்தையும் இத்தகைய தங்களுடைய செயல்பாடுகளுக்கு ஆன ஒரு ஆயுதமாக இப்போது மத்திய அரசாங்கம் பயன்படுத்த துவங்கி இருக்கிறது. அதுதான் நேற்றைய தினம் ஜனநாயகன் படத்திற்கு அந்த தணிக்கை சான்றிதழ் வழங்காமல் இருப்பதும், பராசக்தி படத்திற்கு தணிக்கை சான்றிதழ் வழங்காமல் இழுத்தடித்து நேற்றைய தினம் ஒரு 25க்கும் மேற்பட்ட அந்த படங்களில் இருந்த பல்வேறு வசனங்கள், காட்சிகளை ரத்து செய்ததுக்கு பிறகுதான் அவர்கள் யூஏ சான்றிதழ் என்பது மிக தாமதமாக இன்றைக்கு படம் ரிலீஸ் மிக தாமதமாகத்தான் வழங்கியிருக்கிறார்கள். ஆகவே தணிக்கை வாரியத்தை இப்படி தன்னுடைய அரசியல் சுய நோக்கத்திற்காக பயன்படுத்தக்கூடிய பிஜேபி அரசாங்கத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வன்மையான கண்டனத்தை நாங்கள் வந்து தெரிவித்துக்க விரும்புகிறோம். அதே மாதிரி ஜனநாயகன் படத்தை பொறுத்தவரை தணிக்கை வாரியம் நடந்து கொண்டது உண்மையான கண்டனத்துக்கு. ஏனென்றால் மொத்தமே 5 பேர் தான் அதில் இருக்கிறாங்க. அந்த 5 பேர்ல 4 பேர் யூஏ சான்றிதழ் வழங்கலாம் என்று ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு ஒரு நபர் புகார் செய்தார் என்பதற்காக சான்றிதழ் வழங்காமல் இருந்தது என்பது வன்மையான கண்டனத்துக்குரியது. இதுவரை அந்த மாதிரியான ஒரு அணுகுமுறையை அவர்கள் மேற்கொண்டதே கிடையாது.
இதுதான் முதல் முறை. யாரோ ஒருத்தருக்கு ஒரு மாறுபட்ட கருத்து இருக்கிறதுனால 4 பேர் சொன்னதை எப்படி மாற்ற முடியும்? ஆனா இதில் வந்து வேண்டுமென்றே தான் அது வந்து அப்புறம் அதுக்கப்புறம் நீதிமன்றத்துக்கு போய் நீதிமன்றத்தில் வழக்கு நடத்தி தனி நீதிபதி UA சான்றிதழ் வழங்கலாம் என்று நேற்று காலையில அவர் தீர்ப்பு வழங்குகிறார். உடனடியாக சென்சார் போர்டு நாங்கள் மேல்முறையீட்டுக்கு செல்கிறோம் என்று சொல்கிறார்கள். இதுவரைக்கும் திரைப்படத்துல எந்த ஒரு திரைப்படத்துக்காவது சான்றிதழ் வழங்குற விஷயத்துல மேல்முறையீட்டுக்கு இதுவரைக்கும் தணிக்கை வாரியம் சென்றிருக்கிறதா என்று நான் கேட்க விரும்புகிறேன். இது என்ன அவ்வளவு முக்கியமான பிரச்சனையா? நீங்கள் யூ சான்றிதழ் வாங்கலாம், ஏ சான்றிதழ் வாங்கலாம், UA சான்றிதழ் வழங்கலாம், ஏதாவது ஒரு சான்றிதழ் வழங்க செய்வது எதற்காக செய்கிறார்கள்? இது வேண்டுமென்றே காலம் கடத்துவது அல்லது பழி வாங்குவது, இந்த பொங்கல் அன்றைக்கு அந்த படம் ரிலீஸ் செய்வது என்பதை தடுப்பது என்கிற நோக்கத்தோடு தான் அந்த தணிக்கை வாரியம் உடனடியாக மேல்முறையீட்டுக்கு சென்றிருக்கிறது. மேல்முறையீட்டில் நீதிபதி என்ன பண்றாருன்னா, நாளைக்கு திங்கக்கிழமையே கூட அந்த வழக்கை எடுத்திருக்கலாம். அவர் 21ஆம் தேதிக்கு அந்த வழக்கை தள்ளி போடுறார். மற்ற பல வழக்குகளில் அவசர அவசரமாக விசாரிக்கக்கூடிய நீதிமன்றம் அவசியமில்லாத பல வழக்குகளில் இரவு நேரத்திலே கூட நீதிமன்றத்தை நடத்தி தீர்ப்பு வழங்கக்கூடிய நம்முடைய தமிழ்நாட்டு நீதிமன்றங்கள். இது பல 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 நூறு கோடிக்கணக்கான ரூபாய் முதலீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை. ஏற்கனவே விளம்பரம் செஞ்சாச்சு, இந்திய நாடு முழுவதும் விளம்பரம் செஞ்சு அந்த படத்தை ரிலீஸ் பண்றதுக்கான ஏற்பாடு பண்ணியாச்சு, விளம்பரங்கள் செஞ்சாச்சு, ரசிகர்கள் பூரா லட்சக்கணக்கில் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். இத்தகைய ஒரு பிரச்சனையில் தேவையில்லாமல் ஒரு 10 நாட்கள் கழித்து இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக் கொள்வது என்று உயர்நீதிமன்றம் முடிவு செய்திருப்பது என்பது ஏதோ உள்நோக்கத்தோடு செய்திருப்பதாக கருத வேண்டியிருக்கிறது. மூன்றாவது, இவ்வளவு பெரிய அக்கிரமத்தை அவங்க இழைக்கிறாங்க, இவ்வளவு பெரிய வேண்டுமென்றே பண்றாங்க என்பது ஊர் உலகமே பேசிக்கிட்டு இருக்கு. ஆனா சம்பந்தப்பட்ட ஜனநாயக படத்தினுடைய கதாநாயகன் வாயே திறக்காம இருக்காரு. இதுவரைக்கும் வாயே திறக்கல. அதாவது மற்றவர்களுக்கெல்லாம் மற்ற மக்களுக்கு ஒரு பாதிப்பு என்றால் இந்த விஜய் வந்து நிற்பான் அப்படின்னு பஞ்சு டைலாக் பேசின திரு விஜய் அவர்கள் அவருடைய படத்திற்கு அவரை நம்பிதான் தயாரிப்பாளர்கள் கோடிக்கணக்கான ரூபாய்களை முதலீடு செய்திருக்கிறார்கள். பல பல நூறு கணக்கான கோடி ரூபாய்க்கு டிக்கெட் என்பது விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது. இத்தகைய பிரச்சனையில் விஜய் அவர்களுடைய இந்த மௌனம் என்பது எவராலையுமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். தனக்கு அநீதி இழைக்கப்படுகிற போது அல்லது தன்னை சார்ந்திருக்கக்கூடிய தயாரிப்பாளர்கள் ரசிகர்களுக்கு ஒரு அநீதி இழைக்கப்படுகிற போது எதிர்த்து குரல் கொடுக்க முடியாதவர் நாளைக்கு மக்களுக்கு ஒரு பாதிப்பு என்றால் இவர் எந்த குரலை கொடுத்து விட போகிறார் என்கிற கேள்வியை நான் எழுப்ப விரும்புகிறேன். அவர் ஒரு சராசரி நடிகராக இருந்தால் பிரச்சனையே இல்லை. எத்தனையோ படத்திற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது, எத்தனையோ படத்துக்கு சான்றிதழ் வழங்குவதற்கு காலதாமதம் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. இப்போது அவர் ஒரு கட்சியுடைய தலைவர் என்கிற முறையில் இந்த பிரச்சனையில் அவர் இப்படி மௌனமாக இருப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். ஒருவேளை அவருக்கே இந்த மத்திய அரசாங்கத்தை பகித்துக் கொள்ளக்கூடாது, ஒன்றிய பிஜேபி அரசாங்கத்தை பகித்துக் கொள்ளக்கூடாது என்கிற நோக்கத்தோடு இப்படி மௌனமாக இருக்கிறாரா என்கிற கேள்வியை நான் எழுப்ப விரும்புகிறேன். எப்படி இருப்பினும் தன்னாட்சி அதிகாரம் பெற்ற தணிக்கை வாரியத்தை இப்படி ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் பயன்படுத்துவது என்பது வன்மையான கண்டனத்துக்குரியது.
சார், தொடர்ந்து காங்கிரஸ் வந்து விஜய்க்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அது வந்து உங்க கூட்டணியில விரிசல்னு எடுத்துக்கலாமா சார்? இப்ப மேலிட பிரவீன் சக்கரவர்த்தியா இருக்கட்டும், மாணிக்கம் தாக்கூரா இருக்கட்டும், எல்லாருமே வந்து விஜய்க்கு ஆதரவு தெரிவிச்சுட்டு இருக்காங்க. அது உங்க இந்தியா கூட்டணியில விரிசல்.
இப்ப நான் கூட அதான சொல்றேன். நான் வந்து சார், அதாவது சினிமா திரைப்படத்துறை என்பது தமிழ்நாட்டில் ஒரு மிக முக்கியமான ஒரு துறை. பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்களுக்கு வேலை வாய்ப்பு, பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் புழங்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான துறையாக இருக்கு. மத்திய அரசாங்கம் தணிக்கை வாரியத்தை பயன்படுத்தி இந்த மாதிரிலாம் நடந்து கொண்டால் அந்த தொழிலே அழிந்து போய்விடும். உரிய நேரத்தில் படத்தை ரிலீஸ் செய்ய முடியாது என்று சொன்னால் யார் முதலீடு செய்வார்கள், யார் நம்பி விளம்பரம் பண்ண முடியும்? ஒட்டுமொத்தமா அந்த துறையே அழிந்து போயிடும். அந்த கவலையிலிருந்துதான் பிஜேபி அரசாங்கத்தினுடைய இந்த அணுகுமுறையை, தணிக்கை வாரியத்தினுடைய செயல்பாட்டை நாங்கள் கண்டிக்கிறோம். நான் கண்டிக்கிறதுனால உடனே விஜய்க்கு நான் ஆதரவா தெரிவிக்கிறேன் அர்த்தமா? விஜய் ஏன் வாயை திறக்காம இருக்காருன்னு சேர்த்துதான் கேட்கிறேன்.
பிரவீன் சக்கரவர்த்தி விஜய் ஒரு அரசியல் சக்தின்னு சொல்லியிருக்காரு.
அவருடைய மதிப்பீடா இருக்கலாம், நாங்க அந்த மாதிரி நினைக்கிறோம்.
ஏன் மம்தா பானர்ஜி வந்து நிலத்தடி ஊழல் தொடர்பான ஒரு பென் டிரைவ் இருக்கு, தேவைப்பட்ட ஆதாரத்தை வெளியிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
என்னங்க?
அமித்ஷாவுக்கு எதிரான நிலத்தடி ஊழல் தொடர்பான ஒரு பென் டிரைவ் இருக்கு, தேவைப்பட்ட அந்த ஆதாரத்தை வெளியிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இல்ல, அமித்ஷாவா இருக்கட்டும், பிரதமர் மோடியா இருக்கட்டும், மத்தியில் இருக்கக்கூடிய பல்வேறு அமைச்சர்கள் ஏராளமான முறைகேடுகள், மோசடிகள், ஊழல்ல சம்பந்தப்பட்டிருக்காங்கன்றது அவ்வப்போது வெளிவந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த பிஎம் கேர் ஃபண்டுன்னு ஒன்று வசூல் பண்ணாரு. யாருக்காவது தெரியுமா அது எவ்வளவு வசூலாச்சு, எங்க இருக்கு அந்த மாதிரி, யார் அதை எப்படி செலவு பண்ணிட்டு இருக்காங்கன்னா? இந்த மாதிரி பிரதமரே இவ்வளவு பெரிய மோசடியில் ஈடுபட்டிருக்கிற போது அவருக்கு கீழே இருக்கிற அமைச்சர்கள், அமித்ஷா போன்றவர்கள் எல்லாம் இதெல்லாம் அவங்களுக்கு வந்து ஒரு சாதாரணமான விஷயம். அப்படி உண்மையிலேயே ஆதாரம் இருந்தாலும் அவங்க வெளியிட்டு சட்டப்படி நடவடிக்கை, அதெல்லாம் வெளியிட்டு ஒரு மிரட்டுறது. உண்மையிலேயே அவங்கள்ட்ட ஆதாரம் இருந்தால் உடனே வெளியிட வேண்டியதானே? அதே வெளியிடுவேன்னு ஒரு மிரட்டல். எங்கள்கிட்ட இருந்தால் நாங்கள் கட்டாயம் வெளியிடுவோம், எங்கள்கிட்ட இல்லை வேண்டாம் எங்கள்கிட்ட கொடுக்க சொல்லுங்க, உடனே வெளியிடுவோம்.
சார், கூட்டணியில தொகுதி பங்கீடு.
இல்லை, இன்னமும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான அணியில தான் நாங்கள் இருக்கிறோம். இன்னும் திமுகவே அதுக்கான பேச்சுவார்த்தைக்கான குழு எதையும் அமைக்கல. அதனால அவர்கள் குழு அமைத்ததற்கு பிறகு எங்கள் கட்சியிலையும் நாங்கள் வந்து பேச்சுவார்த்தைக்கான குழு அமைத்து அந்த திமுகவோட பேச்சுவார்த்தை என்பது துவங்குவோம். அதே நேரத்தில் தமிழ்நாட்டிலே பரவலாக பல முக்கியமான கட்சிக்கு செல்வாக்கு இருக்கக்கூடிய மாவட்டங்களில் முன்னுரிமை தொகுதிகளை தேர்ந்தெடுத்து தேர்தல் பணிகளை நாங்கள் துவங்குகிறோம். மற்றபடி எந்த தொகுதி எவ்வளவு என்பதெல்லாம் அந்த பேச்சுவார்த்தை குழுவின் முன்னால் நாங்கள் வந்து
ஏன் இந்த முறையும் மற்ற இளைஞர்களை வந்து
நீங்க என்னன்னு ஒரு முடிவு பண்ணிருப்பீங்களே, இந்த தொகுதி கேட்க போறோம்னு நீங்க ஒரு முடிவு பண்ணிருப்பீங்க. அது சொல்றது நல்லா இருக்கும்.
இல்லை, அதாவது எங்களுடைய எதிர்பார்ப்பு நிறையா இருக்கலாம். இன்னும் வந்து அணி சேர்க்கையில மாற்றங்கள் ஏற்படும் என்பது மாதிரியான செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா பல பேர் எங்கே சேர போறாங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரை பிஜேபி அதிமுகவை தோற்கடிப்பது என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கோம். அது எங்களுடைய மாநில குழுவுடைய தீர்மானம். அந்த தீர்மானத்துக்கு உட்பட்டு இன்றைக்கு அதற்கான சக்தி படைத்த ஒரு அணியாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான ஜனநாயக முற்போக்கு கூட்டணி என்பதுதான் இருக்கிறது. ஆகவே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அந்த அணியில் தொடரும். 2026 சட்டப்பேரவை தேர்தலை திமுகவுடைய தலைமையிலான அணியிலிருந்து நாங்கள் எதிர்கொள்வோம்.
ஐயா,
அதே நேரத்தில் வேறு சில கட்சிகள் வரலாம் போலான்ற மாதிரியான உங்களை மாதிரி கொண்டிருக்கு. ஒருவேளை அதனால கூட பேச்சுவார்த்தைக்கான குழு அமைப்பதில் தாமதம் என்பது ஏற்படலாம். பேச்சுவார்த்தை குழுவின் முன்னால் அதெல்லாம் நாங்கள்
இந்த வாட்டியும் வந்து ஒற்றை இலக்கங்களை கூட்டணியில கேட்பீங்களே எப்படி சார்?
நிச்சயமாக இரட்டை இலக்கங்கள் என்பதுதான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உறுதியாக.
இடைநிலை ஆசிரியர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. ஆனா இடைநிலை ஆசிரியர்கள் சம வேலைக்கு சம ஊதியம் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு கைது செய்யப்பட்டிருக்காங்க. இது நடவடிக்கை எடுக்காம பாருங்க.
இல்ல, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் ஏற்கனவே நான் வந்து ஊடகங்கள் வாயிலாகவும் அறிக்கைகள் வாயிலாகவும் உடனடியாக அந்த இடைநிலை ஆசிரியர்கள் சங்க தலைவர்களை அழைத்து பேசி ஒரு சுமூகமான முறையில் தீர்வு காண வேண்டும் என்பதை வற்புறுத்தியிருக்கிறோம். பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களையும் தொடர்பு கொண்டு, ஏன்னா இது வந்து அவங்களுக்கு மட்டும் பிரச்சனை இல்லை, தோழமை கட்சிகளான எங்களுக்கு நெருக்கடி தான். ரெண்டாவது அவங்க வச்சிருக்க கோரிக்கை ரொம்ப நியாயமான கோரிக்கை. ஒரு 2009ஆம் ஆண்டு மே மாதம் 31ஆம் தேதி பணியில் சேர்ந்தவருக்கும் ஜூன் மாதம் 1ஆம் தேதி பணியில் சேர்ந்தவருக்கும் இடையில் 3170 ரூபாய் வித்தியாசம் இருந்தது. ஒரே வேலையை செய்யக்கூடிய ஒரே கிரேட்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இடையில் ஒரு நாள் தாமதமாக பணியில் சேர்ந்தவர்களுக்கு 3170 ரூபாய் வித்தியாசம் இருந்தது. ஆகவே அதை சமப்படுத்த வேண்டும் என்பதுதான் அவங்களுடைய நியாயமான கோரிக்கை, முக்கியமான கோரிக்கை. ஆகவே இதை உடனடியாக தமிழ்நாடு அரசாங்கம் ஏற்க வேண்டும் என்கிற முறை பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களை தொடர்பு கொண்டு நானும் பேசியிருக்கேன். ஓரிரண்டு நாட்களில் இதற்கு தீர்வு காணப்படும். அதற்கான முயற்சிகளை நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். நிதித்துறை அதிகாரிகளோடு, தமிழ்நாடு அரசுடைய நிதித்துறை அதிகாரிகளோடு அதற்கான பேச்சுவார்த்தை என்பது நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக அமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அநேகமாக ஓரிரு நாட்களில் அது தீர்வு காணப்படும். அதற்கான முயற்சியை நாங்கள் எடுப்போம்.
சார், தமிழகத்துல ஆட்சியில் அதிகார பகிர்வுன்ற ஒரு கருத்து நிலவுது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட
இல்ல, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தலைமையிலான கூட்டணி மந்திரி சபையில தான் நாங்கள் பங்கேற்போமே தவிர வேறொரு கட்சியினுடைய தலைமையில் இருக்கக்கூடிய கூட்டணி மந்திரி சபையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பங்கேற்கும். இப்ப கேரளாவில் நாங்கள் கூட்டணி மந்திரி சபை, அது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தலைமையில் இருக்கக்கூடிய இடதுசாரி ஜனநாயக அணியினுடைய ஆட்சி. பெங்காலில் நாங்கள் இருந்தோம், திரிபுராவில் நாங்கள் இருந்தோம். அந்த மாதிரி மற்ற கட்சிகளுடைய தலைமையில் இருக்கக்கூடிய அமைச்சரவையில் நாங்கள் கொள்கை பூர்வமாக நாம் என்பது வந்து அநேகமாக இந்த அளவுக்கு ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்கிற இந்த முழக்கம் என்பது இதுவரைக்கும் வேற எந்த தேர்தலும் வந்ததில்லை. இந்த முறை அந்த மாதிரியான முழக்கங்கள் என்பது வந்திருக்கிறது. அது சம்பந்தப்பட்ட கட்சிகளுடைய நிலைப்பாடு. மற்றபடி அது பொருத்தமான நேரத்தில் தேர்தலுக்கு பிறகுதான் அது அப்படி ஒரு சூழல் இருக்கா இல்லையா என்பது தேர்தலுக்கு பிறகுதான்.